இந்த உலகத்துல உயிர்களை வகைப்படுத்துறது அப்படிங்கிறது அறிவியல் உலகத்துல ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது மொத முதல்ல அரிஸ்டாட்டில் தான் இந்த உயிர்களை தாவரம் விலங்குன்னு ரெண்டு வகையா பிரிச்சாரு அவருக்கு பின்னாடி கரோலஸ் லின்னஸ் சொல்லி வந்தவர் இந்த உயிர்களை ஐந்து வகையா பிரிச்சாரு அவருக்கு பின்னாடி விட்டேக்கர் அப்படின்னு சொல்லி ஒரு அறிஞர் வந்து இந்த உயிர்களை இன்னும் சரியா ஐந்தா பிரிச்சு அதனுடைய காரணங்களையும் சொன்னாரு அதனாலேயே இவங்கள்லாம் நம்முடைய அறிவியல் வரலாற்றில் இந்த உயிர் வகைப்பாட்டில் மிகப்பெரிய ஆட்களா பார்க்கப்படுறாங்க கரோலஸ் லென்னையஸ் தான் புகழப்படுறாரு அவர் வாழ்ந்தது ஆயிரத்தி எட்நூறுகளில் ஆனா நம்ம தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய இலக்கண நூலை கொடுத்த தொல்காப்பியர் இந்த உயிர்கள் வகைப்படுத்துகிற விஷயத்த பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது நம்முடைய பெருமைகள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லணும் அவர் இந்த உலகத்துல வாழ்ற உயிர்களை ஒன்னாவோ ரெண்டாவோ அஞ்சாவோ இல்ல கிட்டத்தட்ட ஆறு வகையா பிரிக்கிறாரு பிரிக்கிறது சும்மா இல்லைங்க அந்த ஒவ்வொரு வகையும் ஏன் பிரிக்கிறோங்கிற காரணத்தோட அதை பதிவு செஞ்சிருக்காரு ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாவே மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே அப்படின்னு சொல்லி தொடு உணர்வு பார்க்கும் திறன் சுவைக்கும் திறன் முகரும் திறன் கேட்கும் திறன் நிறைவாக மனிதர்களை பகுக்கின்ற போது ரொம்ப அழகா அவற்றோடு மனமே என்று சொல்லி மனம் இருப்பவன் மனிதன் என்று மனிதனுக்கு ஒரு தனி வகைப்பாட்டையும் கொடுத்து உயிர்களை உலகத்தில் ஆறு வகையாக பிரித்து வகைப்படுத்திய ஒரு பெரும் சிறப்பு தொல்காப்பியருக்கும் அவர் எழுதிய தொல்காப்பியத்துக்கு மட்டுமே இருக்கிறது